எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நாட்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வேண்டுகோள் விடுத்துள்ளது கனமழை தனித்திருந்தாலும் நான்கு மாவட்டங்களில் உள்ள முப்பத்தேழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கனமழையை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரை தொன்னூற்றி நான்கு இடங்களை ஆய்வு செய்துள்ளதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது வடகிழக்கு பருவப்பயிற்சி மழை தீவிரமடைந்ததால் மண் சிவப்பு எச்சரிக்கை மேலும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது மீகாக்கி உள்ள பகுதியில் கடந்த பத்தாம் திகதி மண் ஏற்பட்டது மண் அறிகுறிகள் கண்டறியப்பட்ட பின்னர் மதுரை மாவட்டத்தில் உள்ள பல குடும்பங்களை அந்த பகுதிகளிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது இதற்கிடையில் இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி நான்கு அரசு செயலக பிரிவுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது அதேவேளை முதலாம் கட்டத்தின் மூன்று மாவட்டங்களில் உள்ள பதினேழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன இதே நேரம் வடக்கு வடமத்திய கிழக்கு ஊவா மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்று அதிகாலை வெளியிடப்பட்ட புதிய வானிலை முன்னறிவிப்பின்படி நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை அம்பாந்தோட்டை மற்றும் முனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது சபர்கமு மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அலைவடிவ குழப்பங்கள் தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது இதனை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் තරිවිතුල්ා.ඉොමල් කර්ත වලියටල්ල හලකුණු විද්‍යධිාර්මේන්තු දැනන්දිල තියෙනවා මේ ඒසානදික මෝසම ක්‍රියාත්මක වීම නිසා. උතුරූ පලාාත තුළ සාමාන්‍යයට වඩා වැඩි වර්ෂාපතනයක් ඇතිවීමට හැකි බවල. උතුරු මැද නැගෙනහිර මධ්‍යම ඌව පලාත්තුවල. සාමාන්‍යයට ආසන්න වැසි තත්ත්වයක් ඇතිවිය හැකි බව. බටහිර සහ දකුණු පලාාත්වල අකුණු සහිත වර්ෂයාවක් ඇතිවිය හැකි බවත්. එය අනුව අපි සියලුම ත්‍රිවිධහමුදා පොලිසිය සිවිලාරක්ෂක බලකාය සහ අනෙකුත් සලුම පර්ශවකරුවන් මේ තත්ත්වයට මුහුණ දීමට සූදානම් කරලා තියෙනවා. கடந்த மොப்பது ஆண்டுகளில் වடகளுக்கு பරුව பேற்சி சேட்ப்பட்ட விதம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து සமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் ஊடாக இந்த தகவள்கள் வெளியாகியுள்ளது. එதன்படி. வடமாகாணத்தில் மலை வீழ்ச்சியை மலைவீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் வடமத்திய கிழக்கு மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மலைவீழ்ச்சியை அண்மித்து மழை பெய்யக்கூடும் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியை நிலவும் எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது இதே நேரம் நாட்டில் தற்போது பதினான்கு மாவட்டங்களில் மண்சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற காலநிலை மற்றும் அனர்த்த நிலைமைகள் குறித்த ஊடக சந்திப்பில் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதிர இந்த விடயங்களை கூறினார் ොරබල් කර්තිවෙලිගිට අවර් ඒදනදත් බදුර ප්‍රදේශය නුවරහ ආසන ප්‍රදේශවට යම්තරම වර්ෂාපතන ලැබන ජත මේ සම්බඳධ සැරකිිමත්තයතු හේතුවතම ලැබෙන වර්ෂාපතනය පැවති වර්ශාපතිනය සමඟයි පසේ තිබුණ ජලය පල්ලහට යෑමක් සිද වුණා එවුණට ජලය පසතුලින් සම්පූර්ණ නිවතිීමක් නවේ නැවත ජලය ලැබෙන පසටයගෙන වර්ශාපත්තික්ක. එනිසා යම්මාකාරයක අන්තුදායි තත්ය පාතිනම ස්ථානල එම භූමය සහ පවදන වශාපතනය ලබ විද්‍යධ්‍ය පත් ල ේක. ගෙන දි ්‍රි හතරක ප්‍රාදශසිලක කොට්ාස තිස් තුනක ව නිස ක්‍රාත්මක ද ත ි හ ප්‍රදසිලක ෝ ස ති ටක ලෙසි ්‍රියාමකයි. ද ක ස ද දි ටික තුනක ප්‍රදශලික කොට්ටස හක ්‍රயா . இலங்கயின் மொ நிலப்பப்பயில் முப்பது வீதமானவை மசறிவுகள் ஏற்பட கூடிய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளம் காணப்பட்ட பிரதேசங்களில் நாட்டின் முப்பத்தி நான்கு வீதமான மக்கள் தொகையினர் வாழ்கின்றனர் இந்த மொத்த நிலப்பரப்பின் அளவு சுமார் சதுர கிலோமீட்டர் ஆகும் டிப்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட அதிக மலைவீழ்ச்சி காரணமாக மண்சரிவு அபாயம் உள்ள இடங்களை பரிசோதிக்குமாறு இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து கோரிக்கைகள் கிடைத்துள்ளன இவற்றில் இதுவரை ஐநூற்று எண்பத்தி ஒன்பது இடங்கள் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளன அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் பத்து மீட்டருக்கும் அதிகமான மண் சரிவு ஏற்பட்ட நாற்பத்தி ஒரு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன இவற்றில் வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாத தொள்ளாயிரத்து மண் சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய முன்னூற்று இருபத்தி ரெண்டு மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு கிடைக்கும் உடனடி தகவல்களின் அடிப்படையில் பதினாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அபாயகரமான இடங்களிலிருந்து வெளியேறுமாறு பிரதேச செயலக பிரிவுகள் ஊடாக அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் பொதுமக்கள் தாங்கள் இருக்கும் நிலையை புரிந்து கொண்டு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் அங்கீகரிக்கப்படாத அல்லது வேறுவிதமான வீடுகள் கட்டிடங்களில் வசிப்பவர்கள் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வழங்கும் ஆலோசனைகளை பின்பற்றுவது மிகவும் முக்கியம் முன்னர் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது பல உயிர்கள் மண்மேடுகள் சரிந்ததாலேயே இழக்கப்பட்டன எனவே பொதுமக்கள் இதுகுறித்து மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார் அண்மையில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியின் போது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான விதிமுறைகளை பின்பற்றி உரிய நேரத்திலேயே எச்சரிக்கைகளை வெளியிட்டதாக இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் கூறியுள்ளது இதனால் மீனவர்கள் மற்றும் கடற்படையினர் விரைவில் பாதுகாப்பான இடத்துக்கு சென்று உயிர் சேதங்களை தடுக்க முடிந்தது என்றும் சங்கம் தெரிவித்துள்ளது சூறாவளி பற்றி நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சரியாக எச்சரிக்கை கொடுக்கவில்லை என்று பொதுமக்கள் மத்தியில் எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது டித்வா சூறாவளி அதிவேகமாக உருவானது வெறும் பனிரெண்டு மணி நேரத்திற்குள் குறைந்த காற்றழுத்த பகுதி சூறாவளியாக மாறியது உலகம் வெப்பமயமாதல் மற்றும் வளிமண்டலத்தில் ஏற்படும் வேகமான மாற்றங்களால் இவ்வாறு நடக்கிறது என்று சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது அத்துடன் மிகவும் மோசமான மற்றும் கணிக்க முடியாத காலநிலையின் போது இன்னும் துல்லியமான எச்சரிக்கைகளை வழங்க தற்போதுள்ள எச்சரிக்கை அமைப்பை மேம்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அந்த சங்கம் வலியுறுத்தியுள்ளது தற்போதைய அமைப்பில் உள்ள குறைபாடுகள் குறித்து ஆய்வு செய்யப்படுவதாகவும் கூறியுள்ளது சூறாவளியின் ஆரம்ப அறிகுறிகளை வானிலை ஆய்வாளர்கள் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கண்டறிந்தனர் இந்த தகவல் உடனடியாக மீனவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அடிப்படையில் சூறாவளி இன்னும் தூரத்தில் இருந்த போதே செம்மஞ்சல் எச்சரிக்கை உட்பட கடல்சார் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டன பொதுமக்களுக்கும் நிலைமை தெரிவிக்கப்பட்டது இந்நிலையில் வானிலை ஆய்வு திணைக்களம் நவம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று சமவெளியை கணித்து விட்டதாக கூறப்படும் செய்தி பொய்யானது என்று அந்த சங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது எந்த வானிலை ஆய்வு முறையினாலும் பல வாரங்களுக்கு முன்பே சூறாவளியை துல்லியமாக கணிக்க முடியாது என்றும் அந்த சங்கம் கூறியுள்ளது இந்த வானிலை ஆய்வு திணைக்களமும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே புயல் உருவாவதை முதன் முதலில் உறுதி செய்தது என்றும் இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு முட்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அந்த அறிக்கையின்படி அரசு ஊழியர்களுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை சிறப்பு முட்பணம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது சிறப்பு வங்கிக் கடன்கள் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முட்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்த ஒரு அரசு ஊழியருக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்றும் சுற்றறிக்கையில் தெளிவுபடுத்தப்படுகிறது இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் தேதி வரை வழங்கப்படும் என கூறப்படுகிறது இந்த தொகை பத்து சமமான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்றும் வருடாந்த வட்டி எட்டு சதவீதமாக வசூலிக்கப்படும் என்றும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது இதே நேரம் நாடு முழுவதும் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளதால் ොதுමகள் මෙகவும் අවධනமாக இருக்கமாර පොலிස් ஊடக பேச்சාලர் F Uටලර් வேඩහෝල් ටතුල්ළාார். මෙ උත්සව සමේදී ව්‍යාජ මුදල් නෝට්ටු සංසරණයක් පිළබඳව පැමිණීලි රවාර්තා වෙලතිනොවා. සැක සහිත නොට්ුවක් පිළිබඳව ඔබට හිතට දැනුනෝ ඒ පිළිබඳව ලඟමන්න පොලිස්ථානයට ඔබ වාර්තා කළ තුයි. මේ ආරක්ෂතධාරය පිළිබඳව? ය කිසි අවබෝධයක් ගන්න. ඊට පසේ ද්‍යිය සලකුණනක්ති ම හිදිය සලුණ පිළිබඳවත් ඔබට යම් කිසි අවබෝධ ගන්න පුළුවත් සැක සහිත මුදල් නோට්ටුවක් පැහය පිළිබඳ ලැබුණොත් ඔබ ක්‍රියාත්ක වෙන්නට . තமது கைகளுக்குக் கிடைக்கும் நாணயத்தால்கள் குறித்து. பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்கவேண்டும் பண்டிகை காலத்தில் போலி நாணியத்தால்களின் புலக்கம் குறித்து. முறை பாடுகள் கிடைக்க பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டி காட்டியுள்ளார்.